நம்ம வீட்ல ரோபோ சமைச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? எல்லாம் சூப்பரா இருக்குமா? இல்ல இப்படி ஒரு காமெடியா நடக்குமா? இது ராஜு. ராஜு வீட்டுக்கு ஒரு புது நண்பன் வந்தான். அது ஒரு குட்டி ரோபோ. ரொம்ப ஸ்மார்ட்டான ரோபோன்னு நினைச்சான் ராஜு. இனிமேல் என் வேலையெல்லாம் ஈஸின்னு நினைச்சான். முதல் வேலையா ரோபோ கிட்ட எனக்கு டோஸ்ட் செஞ்சு தான்னு சொன்னான். ரோபோவும் கெத்தா போய் டோஸ்ட் செய்ய ஆரம்பிச்சுது. ஆனா அடடாடா, அதிலிருந்து தீப்பொறியும் புகையும் வருது. டோஸ்ட் அப்படியே கருகி போகுது. ராஜுவுக்கு ஒரே ஷாக். ஐயோ, இது டோஸ்டா இல்லனா அடுப்பான்னு முழிச்சான். கருகிய டோஸ்டோட ரோபோ ராஜு பக்கத்துல நின்னுச்சு. சாரி நண்பா, முதல் முயற்சி பண்றேன்னு சொல்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன். ராஜுவுக்கு பயம். இவன் டோஸ்ட் பண்ண வந்தானா இல்ல கிச்சனையே கொளுத்த வந்தானான்னு தோணுச்சு. ரோபோ பாருங்க, அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ரோபோ அந்த பிரெட் டோஸ்ட ஜன்னல் வழியா வெளியே வீசி எறிஞ்சிடுது. ராஜு ஏற்கனவே வளர்ப்புன்னு வந்த குட்டி டிராகன் அதை எடுத்து தின்னு விடுகிறது. இத பார்த்த ராஜு, போச்சு போச்சு, என்னுடைய பிரேக்ஃபாஸ்டுக்கு வச்சிருந்த பிரெட் போச்சு அப்படின்னு குரல் கொடுத்து கொண்டே ஓடி வந்தான். அதற்குள் ரோபோ ரெண்டு பிரெட் டோஸ்ட் கொண்டு வருகிறது. இத பார்த்தவுடன் ராஜுக்கு மிகுந்த சந்தோஷமாகி விடுகிறது. உடனே அவன் டிராகனை பார்த்து, நீ சாப்பிட்டுக்கோ, எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா ராஜு விடல. அவன் ரோபோவுக்கு டோஸ்ட் எப்படி செய்யறதுன்னு கத்து கொடுக்க ஆரம்பிச்சான். ரோபோவும் கத்துக்கிச்சு. சில சமயம் புதுசா ஒரு விஷயத்த கத்துக்க இப்படிதான் காமெடிகள் நடக்கும். ஆனா கடைசில எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும்.